திருச்சி சிறப்பு முகாம் கதவுகளை உடைத்து சேதப்படுத்திய வெளிநாட்டவர் மீது வழக்கு பதிவு. திருச்சி மத்திய சிறைச்சாலை வளாகத்தில் குற்ற வழக்குகளில் தொடர்புடைய வெளிநாட்டினரை அடைத்து வைக்க சிறப்பு முகாம் அமைந்துள்ளது. அங்கு சட்டவிரோதமாக நம் நாட்டிற்குள் குடியேறியவர்கள், விசா காலம் முடிந்த பின்னரும் இந்தியாவில் தங்கியிருந்தவர்கள், போலியான பாஸ்போர்ட் வைத்திருந்தவர்கள், போதைப் பொருள் கடத்தல் மற்றும் விற்பனை செய்தல் உள்ளிட்ட குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட வெளிநாட்டவர்களை அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் நேற்று இரவு அங்கு அடைக்கப்பட்டிருந்த கைதிகளுக்கு இடையே திருச்சி சிறப்பு முகாமிற்குள்ளேயே மோதல் சண்டை ஏற்பட்டது. அப்போது ஒரு சில கைதிகள் தங்களை விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தி சிறப்பு முகாம் கதவுகளை உடைத்து சேதப்படுத்தினர். இந்த நிலையில் அங்கு நேரில் சென்ற மாவட்ட ஆட்சியர் சரவணன் மற்றும் மாநகர காவல் ஆணையர் காமினி ஆகியோர் விசாரணை நடத்தினர். அங்கிருந்த கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் முகாம் கதவுகளை உடைத்து தப்பித்து வெளியே ஓட முயன்ற நைஜீரிய நாட்டைச் சேர்ந்த இக் உஜர் இபுகா, பிரான்சிஸ், ஒய்டிலே பீட்டர், ஒலிடே யூசுப், ஒக்பு ஜேம்ஸ், ஏஜே ஜான், கேலின் ஆண்டே, எஃபிங் எத்தின், கேட்வின் சக்வா, ஒசாலியோ சிலாகி ஜான், கானா நாட்டைச் சேர்ந்த ஜான், சூடானைச் சேர்ந்த காதர் அபுதாஹிர் சுலைமான் ஆகியோர் மீது திருச்சி மாநகர கே கே நகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது.